Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா 24 வார கர்ப்பத்தை பற்றினது தான். இந்த 24 வாரத்தில் குழந்தையுடைய வளர்ச்சி நிலைகள் எப்படி இருக்கும், தாய்க்கு ஏற்படக்கூடிய உடல் மாற்றங்கள் என்னென்ன, குழந்தையுடைய எடை அளவு எவ்வளவு இருக்கணும், தாய் என்ன மாதிரியான உணவுகளெல்லாம் எடுத்துக்கணும், எந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்துக்கணும், குழந்தைக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, இந்த மாதத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான ஸ்கேன் என்னென்ன, என்ன மாதிரியான டெஸ்டெல்லாம் நமக்கு எடுப்பாங்க, டாக்டர் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, இந்த மாதிரியான முக்கிய தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 24 வாரங்கள் அப்படிங்கிறது 6 மாதங்களை நிறைவு செய்யுது. ரெண்டாவது ட்ரைமஸ்டரில் மூன்றாவது மாதத்துடைய இறுதி வாரத்தில் நம்ம இப்போ இருக்கோம். கருவுடைய வளர்ச்சி வந்து இப்போது வேகமாகவே இருக்கும். இந்த 24 வாரத்தில் குழந்தை இப்போ மூக்கு வழியாக சுவாசிக்கிறது எப்படி அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆம்னியோட்டிக் திரவம் பார்த்தீங்கன்னா காற்றுக்கு பதிலாக இருக்கும். இந்த 24 வாரத்தில் குழந்தையுடைய முகம் வந்து அந்த அமைப்புகள் எல்லாம் பெற்றிருக்கும். முகம் வந்து சிறியதாக இருக்கும். கண் புருவம், கண் இமைகள் இது எல்லாமே வந்து முழுமையான வளர்ச்சி பெற்றிருக்கும். அதே போல் காதுடைய உள் உறுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, உள்காது, இந்த இடம் வந்து நல்ல முறையில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இதுதான் நம்மளுடைய உடல் உறுப்புகளுடைய சமநிலை உணர்வை வந்து கட்டுப்படுத்துது. இந்த முக்கியமான உறுப்பு வந்து இந்த வாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். இந்த வாரத்தில் குழந்தையுடைய அசைவுகள் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய வயிற்றில் மேல் பகுதியில் அல்லது கீழ் பகுதியில் இருக்காங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு காட்டி கொடுப்பாங்க. குழந்தையுடைய நுரையீரல் பார்த்திங்கன்னா நல்லா முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நுரையீரல் பார்த்திங்கன்னா முழுமையாக செயல்பட தொடங்கும். இந்த வாரத்தில் குழந்தையுடைய எடை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 600 கிராம் அளவுக்கு இருக்கும். அவங்களுடைய நீளம், தலை முதல் கால் வரை உள்ள நீளம் பார்த்திங்கன்னா 1 அடி வரைக்கும் அந்த நீளம் இருக்கும். இந்த வாரத்திலிருந்து ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா 6 அவுன்ஸ் அளவுக்கு எடை வந்து கூடிக்கிட்டே இருக்கும். ரொம்பவே வேகமாக வளர ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த 24 வாரத்தில் தாயுடைய உடலில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் பார்த்திங்கன்னா மார்பகத்தில் ஏற்படக்கூடிய அரிப்பு, கால் வலி இதெல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா தாய் கிட்டத்தட்ட 5லேருந்து 6 கிலோ வரைக்கும் எடை வந்து கூடியிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். குழந்தை வந்து பெருசாகிட்டே இருக்கிறதுனால வயிறு வந்து பெருசாகும். இதனால் தாய்க்கு வந்து சில சமயங்களில் மூச்சு திணறல் வந்து இருக்கும். அதிகமாக இருக்காது. கொஞ்சம் வந்து நடந்தால் அல்லது நின்னா உட்காந்தா சில நேரங்களில் வந்து அவங்களுக்கு மூச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பயப்பட தேவையில்லை. நார்மலாக நம்ம மூச்சு பயிற்சி இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே வந்து இதெல்லாம் சாதாரணமாக இருக்கும். உங்களோட பொசிஷன் வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள், பயப்படணும்னு அவசியம் இல்லை. அதே போல் நிறைய பேருக்கு வந்து மேல் வயிறு இருக்கும். மேல் வயிறு இருந்தாலும் வந்து மூச்சு திணறலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ப்ரெக்னென்சியில் நார்மல் தான். கர்ப்பிணிக்கு அடி வயிறு, மார்பகங்களை சுற்றியுள்ள பகுதி பார்த்திங்கன்னா வறண்டு போய் நமைச்சலாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா வயிறு வந்து சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. மார்பகங்களில் வந்து அரிப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மல் தான். நம்ம போட்டு நகத்தை வச்சு ரொம்ப சொரியக்கூடாது. லைட்டாக வந்து கையால் தடவி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு பெயினாக இருக்குது, அரிக்குது அப்படின்னா டாக்டர் கிட்ட காமிச்சு அதுக்கப்புறம் லோஷன் வாங்கி போடுங்க. நீங்களாக எதுவும் மெடிக்கலில் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா வேப்பிலை கொத்து இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக வந்து கைக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4-5 கொத்து வந்து கட்டி வச்சுட்டு அதை வச்சு லைட்டாக வயிற்று மேலே வந்து வருடி கொடுக்கலாம். இப்படி செய்யும் போது நமக்கு அந்த அரிப்பு வந்து அடங்கும். அல்லது வேப்பிலையை அரைச்சி கூட நீங்கள் வந்து ஒரு முறை குளிக்கும் போது அந்த தண்ணியில் சேர்த்துட்டு குளிக்கலாம். நிறைய பேர் வந்து முதுகு வலி அதிகமாகிட்டு இருக்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு முன்னாடி வாரங்களையும் உங்களுக்கு முதுகு வலி இருக்கும். குழந்தை வந்து வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிறதுனால எடை வந்து முன்னோக்கி தள்ளுது இல்லையா, அப்போ முதுகெலும்புல ஒரு அழுத்தம் இருக்கும். இதனால நமக்கு நார்மலாகவே வந்து முதுகெலும்பு வலி வந்து இருக்கும். கால் வீக்கம் பொறுத்த வரைக்கும் அது லேசாக இருக்கிற வரைக்கும் டேஞ்சரஸ் கிடையாது, நார்மல் தான். நிறைய பேருக்கு வந்து கால் வீக்கம் வந்து இருக்கும். இது வந்து உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான தண்ணீர் மூலயமா தான் இந்த வீக்கம் வந்து ஏற்படுது. கணுக்கால்கள், கால்கள், கைகள் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வீக்கம் வந்து இருக்கும். வீக்கம் வந்து அளவுக்கு அதிகமானதாக இருக்கா, முகத்தில், கைகளில், கை விரல்களில் இந்த மாதிரி வந்து வீக்கம் வந்து அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படி இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து டாக்டர் வந்து பார்க்கணும். அப்படி இல்லை நார்மலாக எனக்கு காலில் தான் வீக்கம் இருக்குது அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. ப்ரெக்னென்சியில் வந்து சில வாரங்களில் வந்து இந்த வீக்கமானது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துக்காதீங்க, ரொம்ப அளவாக சேர்த்துக்கோங்க. ஊறுகாய், கருவாடு இந்த மாதிரியான உப்பு சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும். உடலில் வந்து தசை பிடிப்புகள் இருக்கும். சிலருக்கு வந்து கால் வந்து பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும். அதனால பகல் நேரத்தில் வந்து நீங்கள் நிறைய தண்ணீர் குடிங்க. நைட் நேரத்தில் நிறைய தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் பகல் நேரங்களில் நல்லா தண்ணி குடிக்கணும். கால்களை வந்து மடக்கி மடக்கி நீட்டணும். மிதமாக நடைப்பயிற்சி இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த தசைப்பிடிப்பெல்லாம் நம்ம குறைச்சிக்கலாம். சிலருக்கு வந்து முகம் பார்த்திங்கன்னா கருமை அடைஞ்சிருக்கும். இது வந்து மெலனின் நிறமி வந்து தூண்டப்படுறதுனால ப்ரெக்னென்சியில் ஏற்படக்கூடிய அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால டார்க் பேட்சஸ் வந்து முகத்தில் இருக்கும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ப்ரெக்னென்சியில் இதெல்லாம் நார்மல் தான். வயிற்று பகுதியில், தொடை பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா நரம்பு ஓடுற மாதிரி தெரியும். அதாவது ஒரு ஸ்கின் மேலே பார்த்திங்கன்னா ஒரு கலரில் வந்து ரேகை மாதிரி ஓடுற மாதிரி தெரியும். இந்த மாதிரி இருக்கிறதும் நார்மல் தான். இது வந்து ப்ரெக்னென்சி முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து நம்மளை விட்டு போயிடும். லீனியா நைக்ரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தொப்புள் வழியாக ஒரு கோடு வந்து கீழேருந்து மேலே வந்து ஏறும். இந்த கோடானது பார்த்திங்கன்னா அடி வயிற்று பகுதியிலேருந்து தொப்புள் வரைக்கும் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை அப்படின்னும், தொப்புளையும் தாண்டி மேலேயும் ஏறி போச்சு, மேல் வயிறு பகுதியிலையும் ஏறி நீளமாக போச்சு அப்படின்னா அது பெண் குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் வயிறு, இடுப்பு பகுதியெல்லாம் வலி வந்து லைட் லைட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமான வலி, உங்களால் தாங்க முடியாத அளவுக்கு வலி அல்லது காய்ச்சலுடன் இரத்தப்போக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மருத்துவரை பார்க்கணும். மற்றபடி லைட் லைட்டான பெயின் வந்து இருக்கிறது நார்மல் தான். தூங்கும்போது ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து ஒரு தலையணை வச்சுட்டு தூங்கலாம். இந்த வாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மயக்கம், தலை சுற்றல், காலையில் எந்திரிக்கும் போது ஒரு மாதிரி தலை சுற்றுறது, குமட்டல் இதெல்லாம் வந்து நீடிச்சிருக்கும். 24 வாரத்தில் ஸ்கேன் எடுத்தோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் தெரியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ நமக்கு வயிறு வந்து சுற்றளவில் பெருசாக இருக்கும். குழந்தையோடைய அசைவு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸ்கேன் பண்ணும்போது குழந்தை வந்து நல்லா வட்டம் அடித்து சுற்றுறதை வந்து நம்மளால் பார்க்க முடியும். குழந்தையுடைய உடலில் வந்து நல்ல கொழுப்பு வந்து நல்லா உருவாகி இருக்கும். குழந்தையுடைய கை, கால்கள், தலை இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். பட் உள் உறுப்புகள், ரத்த நாளங்கள் இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் தெரியாது.
என்னென்ன வந்து நமக்கு டெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளுக்கோஸ் டெஸ்ட் வந்து நமக்கு எடுப்பாங்க. அப்புறம் ஸ்க்ரீனிங் பார்ப்பாங்க. சுகரு, பிபி, அப்புறம் குழந்தையோட இதய துடிப்பு இதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கிளினிக் போகும்போது யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட் வந்து எடுக்கணும். சுகரும் பிபியும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டினியூவாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். கர்ப்ப காலத்தில் வந்து நம்ம முழு தானியங்கள், அப்புறம் பழங்கள், நட்ஸு, நார்ச்சத்து நிறைந்த கீரைகள் இதெல்லாமே நம்ம எடுத்துக்கணும். குறிப்பாக வந்து நம்ம நீர்ச்சத்துக்கள் நிறைந்த அந்த நீர்க்காய்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இளநீர் வந்து வாரத்தில் ஒரு முறையாச்சும் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது இளநீரெல்லாம். ஒரு 11 மணி வாக்கில் அல்லது வந்து அந்த வெயில் லைட்டாக வரும் இல்லையா, அந்த டைம்லலாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏர்லி மார்னிங்கும் எடுத்துக்காதீங்க, ரொம்ப வந்து ஈவினிங்க்கு அப்புறமும் எடுத்துக்காதீங்க. அந்த மிட் டைமில் வந்து நம்ம இளநீர் எடுத்துக்கலாம். வந்து போதுமான அளவு தாராளமாக குடிங்க. கேரட்டு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, பாலக்கீரை இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். ஏதாச்சும் ஒரு கீரை வந்து நம்ம உணவில் இருக்கணும். டெய்லி ஒரு முட்டை வந்து நம்ம எடுத்துக்கணும். பசியோடு இருக்கக்கூடாது. அப்பப்போ வந்து சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கணும். ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது வந்து நான் ஹெல்த்தியாக தான் சொல்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு சேலட் அந்த மாதிரியாச்சும் நம்ம அப்பப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கணும். கொண்டக்கடலை வந்து அவிச்சு வச்சுட்டு அதை சாப்பிட்லாம். அல்லது ஒரு எக்கு வந்து நம்ம வந்து பாயில் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக பாயில் பண்ணி தான் சாப்பிட்ணும். ஹாஃப் பாயில் இதெல்லாம் எடுக்கக்கூடாது. பச்சையான உணவுகளை வந்து தவிர்த்துக்கோங்க. முளைக்கட்டின தானியங்கள் வந்து கர்ப்ப காலத்தில் எடுக்க வேண்டாம். அதை வந்து நம்ம அவிச்சதுக்கப்புறம் வேக வச்சதுக்கப்புறம் அப்படி எடுத்துக்கலாம். எந்த ஒரு இறைச்சி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னாலும் நல்லா வேக வச்சுட்டு சாப்பிடுங்க. பால் வந்து காய்ச்சாத பால் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே தெரியும், தாய் வந்து மல்லாக்க படுக்கக்கூடாது, குப்புற படுக்கக்கூடாது, ஒரு பக்கமாக தான் ஒரு கழித்து படுக்கணும். முக்கியமாக இடது பக்கம் படுக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜன், நியூட்ரியன்ஸு, அவங்களுக்கு தேவையான ஸ்பேஸ் எல்லாமே வந்து நல்லா தாராளமாக கிடைக்கும். ஸோ அதனால் இடது பக்கத்தில் படுத்து பழகிக்கோங்க. எந்த ஒரு மெடிசனும் வந்து நம்ம ஓனாக எடுத்துக்கக்கூடாது. சளி, ஜுரம் எதுவாக இருந்தாலும், தலைவலியாக இருந்தாலும், வாந்தி அதிகமாக இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாத்திரைகள், மருந்துகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கைனகாலஜிஸ்ட்டு கிட்ட கேட்டுட்டு, நீங்கள் வேறு ஏதாவது கால் வலி அதுக்கெல்லாம் காட்ட போகிறீங்க, மற்ற டாக்டர் பார்க்க போகிறீங்க அப்படின்னாலும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறத தயவு செஞ்சு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட இஷ்யூஸ் வந்து அந்த டாக்டர் கிட்ட சொல்லுங்கள். மருந்தும் கூட வந்து சொல்ல மறுத்துறாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து வயிறு பெருசானதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும் நம்ம ப்ரெக்னென்சியில் இருக்கோம் அப்படின்னு. ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்லலாம் பார்த்தீங்கன்னா வயிறு வெளியே தெரியாத போல் அவங்களுக்கு தெரியாது, நம்ம சொன்னால் தான் தெரியும். ஸோ மறக்காமல் டாக்டர் கிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெஸ்கிரிப்ஷன் வந்து எழுதி வாங்கிக்கோங்க. ஏன் நான் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு கொடுக்குற டோசேஜும் குழந்தைக்கு கொடுக்குற டோசேஜும் ஒரே மாதிரி கிடையாது. நமக்கு வந்து கொடுக்குற அந்த மாத்திரை வந்து குழந்தைக்கு ஒத்துக்காமல் போகலாம். நம்மளுடைய உணவு வந்து இன்னொரு ஒருத்தவங்களுக்கு வந்து விஷமாக இருக்கலாம். ஸோ இதை விட நான் தெளிவாக எவ்வளோ சொல்லணும்னு தெரியல. நிறையா வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு மெடிசனும் டாக்டர்கிட்ட கேட்காம நீங்கள் எடுத்துக்கக்கூடாது.
இந்த டைமில் ஹஸ்பண்டோட கான்டாக்டில் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து நார்மல் தான். இந்த டைமில் வந்து கான்டாக்டில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியே காம்ப்ளிகேஷனாக இருக்குது, ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உங்ககிட்ட டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிறது நல்லது. இந்த 24லேருந்து 28 வாரத்துக்குள்ளே செய்கிற முக்கியமான டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் டெஸ்ட் தான். நமக்கு ப்ரெக்னென்சியில் வரக்கூடிய அந்த சர்க்கரை நோய் வந்து ஆபத்து எதுவும் இருக்கா அப்படிங்கிறத இந்த டெஸ்ட் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு 8லேருந்து 12 கப் வரைக்கும் தண்ணீர் வந்து நம்ம எடுத்துக்கணும். தண்ணீர்னால் தண்ணீர் மட்டும்தான் இல்லை, இளநீர் இதெல்லாம் சேர்த்து தான் இதில் வந்து கவர் ஆகும். டாக்டர் கிட்ட கேட்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதத்தில் எடுக்க வேண்டிய முக்கியமான ஏதாவது டெஸ்ட்டு ஏதாவது இருக்கா, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன்னா அல்லது ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிறத கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சில இன்ஜெக்ஷன்ஸை மிஸ் பண்ணுறது இதெல்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த 24 வார காலத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான உணவுகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்னென்ன தடுப்பூசிகள் இருக்குது, நான் என்னென்ன ஊசிகள் போடணும் அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து நீங்கள் கேட்டு முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா வந்து ஒரு சார்ட் வந்து நமக்கு போட்டு கொடுப்பாங்க, இந்த வாரத்தில் நம்ம இந்த இன்ஜெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத. ஸோ அதெல்லாம் பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். நான் ரொம்ப டயர்டாக இருக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நமக்கு இந்த குளுக்கோஸ் டெஸ்ட்டில் சர்க்கரை நோய் இருக்கிறத தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் என்ன செய்யணும், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத முன்னாடியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிபி வராமல் தடுக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை இருந்தது அப்படின்னா அதுக்கான சிகிச்சை முறை என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹஸ்பண்டோட கான்டாக்டில் இருக்கிறது, அதை பற்றின சந்தேகம் இருந்துச்சுனாலும் தாராளமாக நீங்கள் டாக்டர் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம வெக்கப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நம்மளோட டாக்டர் தான் அவங்க, நமக்கு அவங்க தான் பிரசவம் பார்க்க போகிறாங்க. ஸோ சில விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் அம்மா கிட்ட பாட்டி கிட்டலாம் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாதது டாக்டர் கிட்ட கேட்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுவாக 24 வாரத்தில் நம்ம வந்து கான்டாக்டில் இருக்கிறது வந்து சேஃப் தான். பட் இருந்தாலும் நமக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். ஸோ டாக்டர் கிட்ட கேட்குறது நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 24 வார கர்ப்பத்தில் A to Z வந்து நான் எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். குழந்தையுடைய அளவு எப்படி இருக்கும், குழந்தையுடைய வளர்ச்சி நிலைகள் என்னென்ன இருக்கும், நம்மளுடைய தாயுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, என்னென்ன உணவுகள் முக்கியமாக எடுத்துக்கணும், எந்த விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.